பூவராக perumal பன்றி அவதாரம் ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு perumal கோயில் தான் இந்த பூவராக அல்லது பூவராக perumal அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். இது வந்து பார்த்திங்கன்னா நாயக்கர்களினுடைய ஆட்சி காலத்தில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த நுழைவு வாயில் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய நுழைவு வாயில். இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நுழைவு வாயிலினுடைய இருபுறத்துலேயும் பார்த்திங்கன்னா அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள். அடாடா, என்னன்னு சொல்கிறது. கடலூர் மாவட்டத்தில் முஷ்ணம், ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய இந்த சிற்ப கோயிலில் பார்த்திங்கன்னா அதிர்ந்து போயக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமாக சிற்ப வடிவமைப்புகளெல்லாம் பார்க்க முடியுதுங்க. இந்த கோயில் வந்து நாயக்கர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 14, 15ஆம் நூற்றாண்டு வாக்கில் தான் கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 600 ஆண்டுகள் பழமையான ஒரு perumal கோயில். இந்த கோபுரத்தை பார்த்திங்கன்னா மிக அற்புதமான கோபுரம், கலைவண்ணத்தோடு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கோபுரங்கள். ஸோ அந்த கோபுரத்தினுடைய நுழைவாயிலை கடந்து உள்ளர போனோம்னா மிகப்பெரிய மண்டபம், தூண் மண்டபம் பார்த்திங்கன்னா அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளோடு கூடிய சிற்பங்கள் எல்லாம் ஒற்றைக்கல் சிற்பங்கள் மிக அற்புதமாக இருக்குது. அதில் வந்து நாயக்கர்களினுடைய ஆட்சியை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் சிற்பங்கள் ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்திங்கன்னா மிக அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அந்த தூணில் இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் ரொம்ப நுண்ணிய அளவில் பார்க்குற பாருங்கள், பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பாருங்கள், சிற்பங்கள் வந்து அப்படி இசைத்தூண்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கக்கூடியது. பல நுணுக்கமான வேலைப்பாடுகள், மேல்புறம் கீழ்ப்புறங்கள், தூண்கள், யாளிகள், அங்கே மங்கையர்கள். அந்த அந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது வந்து பார்த்தோம்னா அந்த ஜடை பின்னல், அந்த பெண்களினுடைய ஜடை பின்னலை முதற்கொண்டு அழகாக அந்த பாறையில் வந்து மிக அற்புதமாக சிற்பிகளினுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ரொம்ப நுண்ணியமான வேலைப்பாடுகளை கொண்ட இந்த சிற்பங்கள் அனைவராலும் கண்டிப்பாக காணப்பட வேண்டிய ஒன்று. நீங்கள் விருத்தாச்சலமோ அல்லது ஜெயங்கொண்டமோ வந்தீங்கன்னா அங்கேருந்து ஜெயங்கொண்டத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டவுன் பஸ்ஸே இருக்குது. ஸ்ரீ முஷ்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய டவுன் பஸ்ஸே போகுது. நேராக கோயில் வாசல்லே கொண்டு போய் இறக்கி விட்டுறாங்க. அதே மாதிரி விருத்தாச்சலத்தில் இருந்தும் நீங்கள் ராஜேந்திரப்பட்டணம் வந்து ராஜேந்திரப்பட்டணம் மீன் சுருட்டி வெளியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்ரீ முஷ்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் அது. இதை வந்து முட்டம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அங்கே ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய சிற்ப வேலைப்பாடுகளோடு கூடிய தூண்கள், மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில். இந்த ஊரில் இருக்கிறது ரொம்ப அதிசயத்தை தான் ஏற்படுத்துதுங்க. ஸோ இந்த கோயிலினுடைய பின்புறத்தில் பூவராக perumal கோயிலினுடைய பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக பழமையான, அது கிட்டத்தட்ட ஒரு 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்கிறது. நித்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில். அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய புஷ்கரணி அப்படின்னு சொல்லக்கூடிய குளம் இந்த perumal கோயிலினுடைய குளமாக தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த perumal கோயிலினுடைய தல விருட்சம் பார்த்திங்கன்னா ஆலமரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆலமரத்தை வந்து தல விருட்சமாக இந்த perumal பூவராக perumal கோயிலுக்கு கூறப்பட்டுகிற பொழுது இதில் உள்ள ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுல்லாக வந்து இதனுடைய மரம், ஆலமரம் தான் இதனுடைய சிறப்பு. ஸோ அந்த மரத்தை வந்து வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து சுற்றிலும் வந்து சுற்றி வந்து சந்தனத்தை மழையில் ஏந்தினால் பிள்ளை வரம் போன்றவைகள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதை தொடர்ச்சியாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கூட்டம் வருது, ஒரு சுற்றுலாத்தலமாக செயல்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மிக அற்புதமான சுற்றுலாத்தலமாக செயல்படுகிறது. கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கூட்டம் இல்லாத நேரமே கிடையாது. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி திருமலையான பார்க்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்ரீ முஷ்ணத்தில் வந்து நீங்கள் நாராயணன் பூவராக பெருமாளாக அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ முஷ்ணத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறமேலு திருப்பதி திருமலையான போய் சந்திக்கிறது தான், பார்க்கறது தான், வணங்குறது தான் சிறப்பு அப்படின்றதாகவும் கூறப்படுகிறது. அதனால் திருப்பதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பூவராக perumal கோயிலுக்கு பன்றி அவதாரமாக இருக்கக்கூடிய பூவராக perumal கோயிலுக்கு பக்தர்கள் வந்து பார்த்துட்டு பிறகு தான் திருமலை திருப்பதிக்கு வந்து சென்று அங்கே இருக்கக்கூடிய பாலாஜி பார்க்கறதாக ஒரு ஐதீகமாக இருக்கிறது. ஸோ அங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அங்கே உள்ளே இருக்கக்கூடிய மண்டபம், மிக அற்புதமான மண்டபம். மேல் கூரையை பாருங்கள், என்ன மாதிரியான வேலைப்பாடு. நேரில் போய் பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய அதிசயங்கள்லாம் உங்களுக்கு புரியும், தெரிய வரும். Kindly subscribe this channel and share this channel videos to every one of your friends and colleagues. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய இன்பாக்ஸுக்கு வந்து சேரும் தொடர்ச்சியாக. So my dear viewers, subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பூவராக perumal வராக அவதாரம் எடுத்து இந்த பூமியை காப்பாற்றியதாக தல வரலாறு கூறுது. ரண்யாட்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரரிடமிருந்து இந்த பூமியை காப்பாற்றியதாக கூறப்படுகிறது. பிரளயம் ஏற்பட்டு பூமி முழுவதும் நீரினால் மூழ்கடிக்கப்பட்ட பொழுது perumal நாராயணன் வராக அவதாரம் எடுத்து நீருக்குள் சென்று தன்னுடைய கூரிய பற்களால் இந்த பூமியை வான்வழியில் கொண்டு வந்து நிறுத்தியதாக புராண வரலாறுகள் கூறுகிறது. ஸோ my dear subscriber, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது விருத்தாச்சலமோ ஜெயங்கொண்டமோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருத்தலத்தை போய் பாருங்கள். மிகவும் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளோடு கூடிய இந்த கோயில் மிகவும் ஒரு ஆன்மீக தலமாகவும் திகழ்கிறது. பெரும்பாலும் இங்கே வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை, அழகுகளை, கட்டிடக்கலைகளை, சிற்பிகளின் திறமைகளை பார்ப்பதாகவே நமக்கு தோன்றலை. அவங்க ஆப்பில் வராங்க, தலையை கீழே போட்டுக்கிட்டு அப்படியே வராங்க, சன்னதிக்கு போகிறாங்க, சாமி கும்பிட்றாங்க, கோயிலை சுற்றி ஒரு ரவுண்ட் அடிக்கிறாங்க, போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரியான திருத்தலங்களுக்கு போகும் பொழுது செய்யக்கூடாதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த வளாகத்துக்குள்ளே இருந்து ஒவ்வொரு நுணுக்கங்களையும் கண்களால் பார்த்து அதை உணர்ந்து உங்களுக்குள் எழக்கூடிய கேள்விகளுக்கு அங்கே இருக்கக்கூடிய முதியவர்களே, அங்கே இருக்கக்கூடிய குருக்களையோ கேள்வி கேட்டு அது சம்பந்தமான விவரங்களை சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும். ஸோ அப்போ தான் வந்து பின்வரக்கூடிய சந்ததியினர்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு திறமையானவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை கூற முடியும். அப்படி கூறும் பொழுது தன்னுடைய குழந்தைகளுக்கு அந்த மாதிரியான திறமைகள் இருக்கும் பட்சத்தில் அது வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. So my dear viewers, so my dear subscriber, நீங்கள் ஸ்ரீ முஷ்ணம் அப்படின்ற அந்த ஊருக்கு சென்று இந்த பூவராக மூர்த்தி, பூவராக perumal அவர்களினுடைய தெய்வத்தினுடைய அருளை பெறுமாறு நான் உங்களை ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். சிறப்பான ஒரு திருத்தலம். இந்த மாதிரியான ஒரு திருத்தலத்தை கடலூர் மாவட்டத்தில் பார்க்குறது ரொம்ப சிரமங்க. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த திருத்தலத்திற்கு சென்று பூவராக பெருமானினுடைய ஆசியை பெறுமாறு நம்மளுடைய நேயர்களை, நம்மளுடைய வியூவர்ஸை நான் கேட்டுக்கிறேங்க. One and all, thank you very much. வாழ்க வளமுடன். Kindly subscribe this channel and share this channel to every one of your friends and colleagues. எல்லாத்துக்கும் இது பகிர்ந்து விடுங்க. அப்போ தான் நம்ம இது மாதிரியான தொடர்ச்சியான போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க வளமுடன்.